வாயாடி, இது முதல மாதிரி திறக்கிறீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்ட இருக்கிற கையெட்ரிமிலி நெக்ஸ்ட் பிளடி ஒய்ஃப்

பாத்து பக்கிரி கையோட புட்டுட்டு வந்திரு போது இதுக்கு முன்னால என்ன ரயிலுக்கு தண்டவாளம் மாத்தி உட்டுட்டு இருந்தியா கால என்ன கலப்ப மாதிரி வளைஞ்சிட்டு இருக்கு உன்ன எப்படி போலீஸ் கடத்திட்டாங்க நான் வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஆச்சு எப்படி திருடன பிடிக்க போனேன் நான் கொஞ்சம் தூரம் அவனை துரத்துனேன் அவன் கொஞ்சம் தூரம் என்ன துரத்துறான் முடிவு ஆச்சு பெரிய கல்ல தூக்கி என் கால்ல போட்டான் அட பாவி தப்பு பண்ணிட்டானே என்ன அவன் கல்ல தூக்கி உன் கால்ல போட்டுக்க கூடாது உன் தலையில போட்டிருந்தான்னா அன்னைக்கு கூட இந்த ஸ்டேஷன்ல புடிச்ச சனியனே ஒளிஞ்சிருக்கும் கேட்டியா

பணிக்கு வச்சாலும் இல்ல போஜத்துக்கு தெரியாதா சரி சரி அம்மா கூப்பிடுறாங்க போக்ஸ்மி இது பட்டன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல

குதிரை வண்டி ஓட்டுறவன் தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு ஒன்று நான் கல்யாணம் பண்ணிவிட்டேன் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறது சொன்னேன் போனா போகுதுன்னு ஒன்னை கரஸ்பாண்டட் கோர்ட்ஸ் படிக்க வச்சு போலீஸ் சுற்றி வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்தாட்டம் ஆட்டுறியா நான் அடைக்க என்ன சாரி சாரி ரசமும் வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்டை துவையலுமா ஏன்டி

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க் யூ தேங்க் யூ ஆனால் சில கிராகிங்க ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிறாங்களே தவிர உருப்படியாக ஒரு கேஸை கூட பிடிக்கிறதில்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸை புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்ட சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காரன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல ஏய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடையா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சிடா டே கோணக்காலா இந்த கேச நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காச்சிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா

நீ எதுவும் பேசக்கூடாது வாய முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சிறது தானங்க எனக்கு தெரியல காச்சிறது தொழில்ல மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கிட்டுங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்ட பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை யாருக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பாசா பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க

நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் அடே மாவு வந்த உடனே எனக்கு பெர்மிஷன் கிடைக்கி டேய் பக்கரி காலங்காத்தால இந்த நாத்த வாயில போய் சொல்லாதடா ஐயோ சத்தியா புடிச்சு வச்சிருக்கங்க நீங்க என்ன வந்து பாருங்கல ஏய் இரு இப்ப என்ன செஞ்ச திரும்பنا திரும்பனியா இடியாப்பம் புடிஞ்ச மாதிரியே இருக்குடா வாங்க வாங்க ஐயோ உம்மடா டேய் பக்ரி பக்ரி இந்த கேஸ் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லலாம்டா சரி சரி சொல்லி துளைக்கிறேன் ஏண்டா இது என்ன ஆனா கேளவ நல்ல வாட்ட சாட்டமா தான்டா படுத்துறகா என்ட ரா நாய் ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே டேய் சித்தப்பா மகனே சிங்கிமுத்து சித்தப்பா மகனே சிங்கிமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையில யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையேங்களேங்களே இந்த நேரத்துக்கு ஆராகிறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

கூட்ட இருக்கு எல்லாருமே புரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும்

நான்சென்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் காருக்கு போடுற அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார்ஸ் த பியூட்டிஃபுல் என் பொண்டாட்டி இந்த இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள குருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கி யா பருவா யாரு நீ நெனசி வர் யோ ஐ மீன்ஸ் பெயிட் குரு அம்மா குட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவம்மா அப்படி ஒன்னுது உருவமா ஓமா டிபன் டாட்டி பண்ணிட்டாள கொஞ்ச நேரம் ஆகும் என்னம்மா வட்டி என்ன பட்டயம் கிட்ட ஒரு மார்க்கமா வர்றான் கோவில் உண்ட கட்டி வாங்குற மாதிரி பாத்து விடுற தென்னமட்ட எகிரிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர்

என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதீரி எவனாவது மீன் குழம்புக்கு குண்டா தூக்கிட்டு வந்தற போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பேத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பேத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கு இவங்க ரெண்டு பேரும் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கண்ணுக்கு அழகா கண்ணுலாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் சொல்லுவாங்க அதுலயே எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

இதல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறான் எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரையா எதிர் வீட்டுல இருக்கானே ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவர் யாரு குருமா ஆய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் எல்லாம் என்ன பேச போகு தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றானே கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழியாம் நீ கொடை எடுத்து வர மளிகை வரைக்கும் போயிட்டு வரோம் கேறீங்க நான் மளிகைக்கு போயிட்டுறாய் நான் சொல்றது நீ கேள்ரி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடை அடிச்சுடுவோம் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு ஏயா முதல்ல மாதிரி வாயை போலக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க பலகாரம். கண்ணுங்களா இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க புடி டே நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பலகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பலம்ங்கறா அப்ப தினம் ரீல் எடுத்துட்டு இருந்தானே இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடாங்க

நான் இந்த உண்மை உங்க கிட்ட சொல்லிடுவேனே நீங்க குட்ட போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ முளக பழமோ எது பழைய கஞ்சியும் முளக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோணக்கால கால எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோண கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா

தினமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டேன் கடன்காரன் பூரா ஏன் வீட்டு அழிக்கிறேன் குருவமாளிட்ட சுலமா சுலபம் ஒண்ணு வெட்டா போட மாட்டேன்